வணக்கம். டெல்லியில் செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் பக்கத்தில் வந்து நேற்று மாலை 6:52 மணிக்கு சக்தி வாய்ந்த குண்டு வெடிச்சிருக்குது. அதில் பல பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பலி எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கூடிட்டு தான் போயிட்டுருக்கு. 10-12க்கு மேலே கூடிட்டு போயிட்டுருக்கு. இப்போ வந்து இதில் மூளையிலிருந்து செயல்பட்டவங்களை வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவங்க கொடுத்த அடிப்படையில் வந்து பயங்கரமான தகவல்கள்லாம் கிடச்சிருக்குது. அது என்னென்னு நம்ம பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். இதில் வந்து முக்கியமாக இருந்து மூளையாட்டு இருந்து செயல்பட்டவர் வந்து அவருடைய பெயர் வந்து டாக்டர் உமர் முகமது. இவர் ஒரு டாக்டர். இவர் டாக்டரு, மருத்துவ காஷ்மீரில் ஒரு மருத்துவமனையில் வந்து டாக்டராட்டு வேலை பார்த்து வர்றாரு. சில ஆண்டுகளாட்டு வேலை பார்த்து வர்றாரு. இவர் கூடவே நிறைய டாக்டர்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட ஒரு திட்டம் தான் இந்த இந்த நாசகார செயல் தான் நடந்திருக்குன்ட்டு சொல்லப்படுது. இப்போ வந்து அவங்களும் டாக்டர் தான், அவங்க கூட்டாளிகள் எல்லாமே டாக்டர் தான். இதில் ஒரு லேடி டாக்டர் வந்து இதில் வந்து செயல்பட்டதாட்டு சொல்லப்படுது. அந்த சில நாட்களாகவே அந்த மாதிரி சந்தேகம் இருந்த அடிப்படையில் வந்து நவம்பர் 6ஆம் தேதியும் நவம்பர் 10ஆம் தேதியும் ஒரு லேடி டாக்டர் கைது பண்ணுறாங்க. அங்கே கைது பண்ணி அவங்க கைது பண்ணுறாங்க. அதை அவங்க கூடவே நிறைய மருத்துவர்கள் இந்த மாதிரி அந்த உமர் முகமது அவர்களுடைய நெருங்கிய நண்பர்களான நிறைய பேர் கைது பண்ணுறாங்க. கைது பண்ண அடிப்படையில் அவங்க வந்து கொடுத்த தகவல் அடிப்படையில் வந்து அவங்க நிறைய இடங்களுக்கு போயிட்டு தேடுறாங்க. கொஞ்சம் தேடி அந்த மாதிரி பண்ணும்போது இவங்க வந்து ஹரியானா பரிதாபாத், ஹரியானாவில் உள்ள பரிதாபாத்தில் வந்து ஒரு கேம்ப் போட்டு இது அந்த பிளான் பூரா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதாவது இந்தியாவில் பல இடங்களை வந்து இந்த மாதிரி நம்ம நாசக்கார செயலை ஈடுபடணும், பாம் பிளாஸ்ட் இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு இவங்க வந்து ஏற்கனவே பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஹரியானாவில் பரிதாபாத்தில் வந்து திட்டம் போட்டு ஒரு கேம்ப் மாதிரி போட்டு இவங்க வந்து செஞ்சிட்ருக்கதாட்டு அவங்க வந்து கொடுத்து போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் அவங்க வந்து போன அந்த கேம்பு அந்த அவங்க இருந்த இடத்துல வந்து தேடி பிடிச்சி பார்க்கும்போது அங்கே அவங்க சொன்ன அடிப்படையில் அங்கே அவங்க போய் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2900 கிலோ, கிட்டத்தட்ட 2900 கிலோ, அப்புறம் வந்து 20 டைம் பாம், 2900 கிலோ வெடிமருந்து, 20 டைம் பாம், AK-47 துப்பாக்கிகள், இது எல்லாமே வந்து அங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சி எடுத்திருக்கிறாங்க. இப்படி வந்து இவங்களுக்கும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்குமா என்ற கோணத்துலலாம் வந்து இப்போ விசாரணை போயிட்டு இருக்குது. இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த கூட்டுக்காரங்க மாட்டின உடனே இவர் இந்த மூளையாக இருந்து செயல்பட்டார் இல்லையா, அந்த டாக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உமர் முகமது அந்த டாக்டரு கூட்டுக்காரங்க மாட்டிட்டாங்க, அதனால நம்ம திட்டங்கள்லாம் வந்து நடைபெறாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த டாக்டர் உமர் முகமது இந்த தீவிரவாதி என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய i20 car, Hyundai i20 காரில் வந்து ANFO ammonium nitrate oil fuel, இதை வந்து ஃபியூல் பண்ணிவிட்டு, அமோனியம் நைட்ரேட் ஆயில் ஃபியூல் இதை வந்து அவரோட வண்டியில் ஃபியூல் பண்ணிவிட்டு வந்து அந்த மெட்ரோ ரயில் நிலையம் பக்கத்தில் வந்து ஒரு சிக்னல் ஆஃப் ஆகிருக்கும் போது ஸ்லோ மூவிங்கில் அந்த நெருக்கடியான மக்கள் இருக்கிற அந்த நேரத்தில் வந்து அவருடைய செயலை வந்து இவர் நிறைவேற்றியிருக்கிறார். வெடிக்க வச்சிருக்கிறார். அந்த வண்டியில் அந்த பாம்பை வந்து வெடிக்க வச்சிருக்கிறார். அப்படி வெடிச்சதில் வந்து பல பேர் கொல்லப்படுறாங்க. அந்த அந்த வெடியினுடைய அந்த அந்த பிளாஸ்டான அந்த சத்தம் வந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் வரைக்கும் அதோட சத்தம் வந்து கேட்கப்பட்டதாட்டு சொல்லப்படுது. ரொம்ப மோசமான பேரழிவாட்டு இது நடந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து காஷ்மீரில் தீவிரவாதிகள் வந்து பயங்கரமாட்டு உள்ளே பூந்து துப்பாக்கி சூடு நடத்துனாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ தமிழ்நாட்டிலையுமே இப்போ நிறையா குண்டுவெடிப்புகள், புரளி குண்டுவெடிப்பு இங்கே, அதாவது நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் குண்டுவெடிப்பு எச்சரிக்கை வந்திருக்குது. நம்ம தவெக தலைவர் விஜய்க்கு வந்திருக்குது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு வந்து குண்டுவெடிப்பு எச்சரிக்கை வந்திருக்குது. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்கவே இப்போ சமீப காலமாட்டு குண்டுவெடிப்புக்கான அந்த எச்சரிக்கை வந்து நிறையா அந்த சோதனைகள் நடந்துட்டு தான் இருக்குது. ரொம்ப மோசமான சூழ்நிலையில தான் போயிட்டுருக்குது. இப்போ பல கோணங்களில் வந்து விசாரணை போயிட்டுருக்குது. இனி வரும் நாட்களில் வந்து இன்னும் நிறையா இதை பற்றி நிறைய விசாரணைகள், இன்னும் இதில் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குது, பாகிஸ்தான்காரங்க தான் இங்கே சொல்லி விட்டு அனுப்பி இந்த நாசக்கார வேலையில் ஈடுபட வச்சுருக்காங்களா, இன்னும் அப்படி இன்னும் நிறைய செய்திகள் வந்து இன்னும் விசாரணைகள் வரும்போது தெரிய வரும். இந்த சூழ்நிலை வந்து நம்ம பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வந்து பூட்டானுக்கு போயிட்டார். சுற்றுப்பயணம் 3 நாள் சுற்றுப்பயணமாட்டு பூட்டான் போயிருக்கிறாரு. அங்கே போய் இருந்துக்கிட்டு, ஏய் வந்து பாருங்கடா, எவன்டா அது குண்டு வச்சது, ஒரு பயலையும் விட மாட்டோம், போட்டு தள்ளிடுவோம், எல்லாத்தையும் தூக்கிறோம், தட்டி தூக்கிறோம் பாருங்க. நாங்கள் எங்கே பூட்டானில் இருந்துக்கிட்டு நம்ம ஐயா நரேந்திர மோடி ஐயா பூட்டானில் இருந்துக்கிட்டு தப்பிக்க முடியாது, நாசக்கார சதி வேலைகளை செய்தவர்கள் ஒருபோதும் எங்கள் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதை ஆழமாக அழுத்தமாக உறுதியாக சொல்கிறேன். எங்க பூட்டானில் இருந்துக்கிட்டு, இங்கே சொந்த நாட்டில் செத்துக்கிட்டு இருக்கான் குண்டு வெடிச்சு, அங்கே போயிட்டாங்க பூட்டானுக்கு போயிட்டு சவுண்டு வீராப்பு என்னன்னு தெரியல. சரி, இனி வரக்கூடிய நாட்களில் வந்து இதனுடைய விசாரணை தொடர்ச்சியாட்டு என்ன நடக்குது, யார் யாருக்கெல்லாம் இன்னும் சம்மந்தப்பட்டிருக்குது, இன்னும் எங்கெல்லாம் அவங்க வந்து நாசகார செயல்களை செய்ய இருக்கிறாங்க என்பதை பற்றி வரக்கூடிய விசாரணைகளில் வந்து நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.